NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணி பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி லவ் மேரேஜ் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். மதுரை உசிலம்பட்டி சின்னதாக ஒரு துணிக்கடை வைத்திருக்கும் ராமு முப்பது மூன்று வருடம் ஆகியும் திருமணமாகவில்லை என்று கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியை சார்ந்த அம்பிகாவை திருமணம் முடிக்க நிச்சயதார்த்தத்துக்கு தன் அப்பா, அக்கா, அம்மா, மாமா மற்றும் நண்பர்களுடன் கோபிச்செட்டிப்பாளையம் வருகிறார். கோபிச்செட்டிப்பாளையம் வந்த பிறகு ஊரடங்கு போடப்படுகிறது. கொரோனா காலம் என்பதால் வீட்டை விட்டு மக்கள் வெளியே வரக்கூடாது சட்டம் இயற்றப்படுகிறது. ராமுவும் அவரது குடும்பமும் அங்கேயே தங்கி வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதன் பிறகு நிச்சயதார்த்தம் நடக்கும் வேளையில் அம்பிகா கௌதம் என்ற வேறு ஜாதிகார இளைஞனுடன் ஓடி போய் விடுகிறார். இதன் பிறகு ராமு ராதா இருவரும் மனம் விட்டு பேச அவர்களுக்குள் புரிதல் ஏற்பட்டு காதலிக்கிறார்கள். இந்த ராதா என்பவள் அம்பிகாவோட தங்கை. அந்த காதல் நிறைவேறியதா? ஓடிப்போன அம்பிகா ஏன் திரும்பி வந்தாரா? விக்ரம் பிரபு திருமணம் நடந்ததா என்பதை அழகாக சொல்லியிருக்கிறார். இந்த லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் படத்தின் முதல் பாதியை பொறுத்தவரை ஒரு சிம்பிளான அனைவராலும் ரிலேட் பண்ணும் வகையிலான ஒரு ஃபன்னான ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படமாகத்தான் இருக்கிறது. இடைவேளைக்கு பிறகு படம் நல்லா ஒரு மனதுக்கு நெருக்கமான கதையாக பயணிக்கிறது. விக்ரம் பிரபு மற்ற கதாபாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு அடக்க ஒடுக்கமான மாப்பிள்ளையாக அடக்கி வாசித்துள்ளார். படத்தின் கதாபாத்திரங்களும் சூழலும் நம்மை படத்தோடு ஒன்றி பயணிக்க விக்ரம் பிரபுவின் கதாபாத்திரம் இரண்டாம் பாதியில் முக்கியத்துவம் பெறுகிறது. சின்ன சின்ன உணர்ச்சிகளை கொண்டு கதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்கிறது. யூகிக்கக்கூடிய கதை என்றாலும் ஆபாசமோ வன்முறை காட்சிகளோ இல்லாமல் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு படம் லவ் மேரேஜ். சுஷ்மிதா பட் அம்பிகா என்ற கதாபாத்திரத்தை நடித்துக்கிறார். அழகான முகம், அழகான நடிப்பு நல்லா இருக்கிறது. ரமேஷ் திலக் போட்டோகிராஃபர் வேடத்தில் நடித்துள்ளார். படம் முழுக்க கலகலப்பாக இருக்கிறது. மீனாட்சி தினேஷ் ராதா என்ற வேடத்தில் நன்றாக நடித்திருக்கிறார். அருள்தாஸ் வில்லத்தனத்தை பிரமாதமாக ஸ்கோர் செய்திருக்கிறார். முருகானந்தம் நாயகியின் தாய் மாமனாக கொங்கு பாஷை பேசி நன்றாக நடித்திருக்கிறார். கோடங்கி வடிவேலு காமெடி கலந்த பாத்திரத்தை சிறந்த நடிகராக கலகலப்பாக நடித்திருக்கிறார். சத்யராஜ் அமாவாசையின் பேரனாக பௌர்ணமி என்ற கதாபாத்திரத்தில் ஒரு காட்சியில் வந்தால் கலகலப்பை ஏற்படுத்துகிறார். மற்றும் பின்னர் ராமச்சந்திரன், கஜபதி போன்றவர்கள் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். தொழில்நுட்ப கலைஞர்கள் காஸ்டியூம் டிசைனராக நவராஜ் குமார் பணிபுரிந்துள்ளார். கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் கார்த்திக், நடன பயிற்சியாளர் லீலாவதி, சண்டை பயிற்சியாளர் தினேஷ் காசி, பாடல்கள் மோகன்ராஜன் மற்றும் ஷான் ரோல்டன், தயாரிப்பாளர் டாக்டர் சுதா ஸ்ரீ நிதி சாகர். நன்றி, வணக்கம். இந்த வாரம் வேறு ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.